முத்தான மூன்று விஷயங்களை தெரிந்து கொள்வோமா? வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ள விஷயங்கள். இரண பாக்கியம் தடைபடுகிறதா, தாமதமாகிறதா, வருமானங்கள் தடைபடுகிறதா, என்ன சொல்ல வேண்டும்? கஷ்டங்கள் கவலைகள் துன்புறுத்துகிறதா, என்ன சொல்ல வேண்டும்? நியமத்துகள் நிலைக்க வேண்டுமா, அருட்கொடைகள் தொடர்ந்து நிலைக்க வேண்டுமா, என்ன சொல்ல வேண்டும்? இதை நான் சொல்லுவதை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை பேரர் ஜாஃபர் இப்னு முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாயிலாக நாம் கேட்கலாமா? ஒரு தடவை இவர்களுடைய சபைக்கு சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். வந்து, அல்லாஹுடைய தூதரின் அருந்தவ பேரரே, ஹத்திஸ்னி, ஏதாவது சொல்லுங்கள், நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னார். உடனே அவர்கள் சொன்னார்கள், சுஃபியான், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், மூன்று விஷயம் சொல்கிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். ஒன்றாவது, இதஸ்தபுத்தஅத்தி ரிஸ்க், இரணபாக்கியம் தாமதமாகிறதா, தடைபடுகிறதா, அப்படியானால் நீங்கள் அதிகம் சொல்ல வேண்டியது இஸ்திக்ஃபார். ஃபஅக்ஸிர் மினல் இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்று அதிகமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருங்கள். காரணம், நம்முடைய முன்னேற்றத்திற்கு பெரிய முட்டுக்கட்டை நம்முடைய பாவங்கள் தான். நம்முடைய இரண பாக்கியம் தடைபடுவதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய பாவங்கள் தான். எனவே பாவ மன்னிப்பு தேடினால் பாவங்கள் விலக விலக முட்டுக்கட்டை நீங்கி தடைகள் நீங்கி தாராளமான இரண பாக்கியம் வந்து சேரும் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இரண்டாவது, வைதா வரத அலைக்க அம்ருன் தக்ரஹு, உனக்கு பிடிக்காத விஷயம் தொடர்ந்து நடந்தால், கவலை, கஷ்டம், துன்பம் தொடர்ந்து உன்னை தாக்கினால், அப்ப நீ அதிகமாக சொல்ல வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதை நீ அதிகமாக சொல். மூன்றாவது, வைதா அன்அமல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உன் மீது பேரருள் புரிந்தால், ஒரு நியமத்து நடந்தால், ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நீ அதிகமாக சொல்ல வேண்டிய வார்த்தை அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ் தந்தது, எனவே எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும். அப்படி புகழ்ந்தால் அந்த பாக்கியம் தொடர்ந்து நிலைத்து நீடித்து நிற்கும், சந்தோஷம் மென்மேலும் பெருகும் அப்படின்னு ஜாஃபர் இப்னு முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார். ஒரு காட்டரபி கூட அமீருல் முஃமினீன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவங்ககிட்ட வந்து கேட்டார், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, வாழ்க்கை ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, எனக்கு புள்ள குட்டிங்க அதிகம், பெரிய குடும்பம், ஆனால் போதிய வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னப்ப அலி ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையும் அலைக்க பி இஸ்திக்ஃபார், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடு, உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறும் என்று சொன்னார். அதற்கு அந்த வசனத்தையும் ஓதி காட்டினார்கள். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா என்ற நீண்ட வசனம். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக மன்னிப்பை தேடினால் என்ன பாக்கியமெல்லாம் கிடைக்கும் என்று அல்லாஹ் பட்டியல் போடுகிறான். கொஞ்ச நாளைக்கு பிறகு அவர் மறுபடியும் வந்து சொன்னார், ஹலீஃபா அவர்களே, நான் நிறைய பாவ மன்னிப்புலாம் தேடத்தான் செய்கிறேன், ஆனால் ஒமா அரா ஃபரஜ மிம்மா அனஃபீஹி, என்னுடைய கஷ்டம் மாறின மாதிரியே தெரியல. அப்போ சொன்னாங்க, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், அல்லாஹ் சொன்னது கண்டிப்பாக நடக்கும், நீ ஒழுங்காக இஸ்திக்ஃபார் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. எப்படி இஸ்திக்ஃபார் பண்ணணும் எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டார். ஃபஸ்ட்டு அஹ்லிஸ் நிய்யத்தக்க, உன்னுடைய எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்க. அதாவது வெறும் வருமானம், காசு, பணம் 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 அப்படின்ட்டுங்கிற எண்ணத்தில் மட்டுமே ஓதக்கூடாது. பாவங்கள் மன்னிக்கப்படணும், நம்முடைய தோஷங்கள் விலகணும், அல்லாஹ்வுடைய பேரருள் கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் தான் ஓதணும் இஸ்திக்ஃபார். ஆனால் பாவங்கள் விலகுற போது தானாகவே வருமானம் வந்துவிடும், தானாகவே இரண பாக்கியம் வந்துவிடும். அத்திய ரப்பக்க, பாவம் செய்யக்கூடாது, உன்னுடைய ரப்புக்கு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நட. அப்படி நடந்து கொண்டே நீ இஸ்திக்ஃபார் செய்தால் நல்லது நடக்கும், வருமானம் பெருகும், கஷ்டங்கள் மாறும் என்று அலி அல்லாஹ் சொன்னான். அதனால் நிய்யத்து ரொம்ப முக்கியம். தூய்மையான எண்ணத்தோடு ஓதணும். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமிக்கு முதலாக இறங்கினப்ப அதை கேள்விப்பட்டு நிறைய பிராணிகள் போய் சந்தித்தன. அதில் சில மான்களுடைய கூட்டம் போய் அல்லாஹ்வுடைய நபி வந்திருக்கிறார்கள், சந்திக்கலாம் அப்படின்னு போய் சந்தித்தன, சலாம் சொன்னன. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பிராணிகளுடைய வயிற்றிலே தன்னுடைய முபாரக்கான பரக்கத் பொருந்திய கையை வைத்து துவா செய்தார்கள். என்ன ஆச்சரியம்! அதிலிருந்து அந்த மான்களுக்கு கஸ்தூரி என்கிற அந்த மனம் சுரக்க ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு சுரக்க ஆரம்பித்தது என்றால், அந்த மான்கள் மறுபடி காடு திரும்பிய போது அந்த காடே மணத்தது கஸ்தூரி. இதை பார்த்த மற்ற மான்களெல்லாம், என்ன உங்கள் உடம்பிலிருந்து கஸ்தூரி மணக்கிறதே, இது எப்படி ஏற்பட்டது என்று கேட்டன. இந்த மான்கள் விவரம் கூறியது, நாங்கள் அல்லாஹ்வுடைய நபியை சந்திக்க போனோம், அவர்கள் சந்தோஷப்பட்டு எங்கள் வயிற்றின் மீது கையை வைத்து தடவி துவா செய்தார்கள், அதனுடைய பரக்கத்து தான் என்று அவைகள் சொன்னன. உடனே இந்த மான்களும் புறப்பட்டன, நாமும் போய் சந்திக்க வேண்டும், நமக்கும் அந்த கஸ்தூரி கிடைக்கும் என்று போனது. சலாம் சொன்னது. நபியவர்களும் வயிற்றிலே கை வைத்து துவா செய்தார்கள். ஆனால் கஸ்தூரி அந்த மான்களுக்கு சுரக்கவே இல்லை. இப்போ காரணம் கேட்டபோது இந்த மான்கள் சொன்னது, ஆமாம், நாங்கள் அல்லாஹ்வுடைய நபியை பார்க்க வேண்டும் என்பதற்காக போனோம், எங்கள் எண்ணம் தூய்மையாக இருந்தது, கஸ்தூரி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் போனீர்கள், உங்கள் எண்ணத்தில் தூய்மை இல்லை என்று சொன்னதாக அந்த வரலாறு முடிகிறது. எப்பொழுதுமே அருளை நோக்கி நாம் பயணித்தால் பொருளும் தானாகவே வந்துவிடும். பொருள்தான் என்று நாம் பயணிக்க வேண்டியதில்லை. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சிரமம் இல்லை.